வணக்கம். 1945ல வந்து இந்தியாவோட மக்கள் தொகை வந்து ஒரு 25லேருந்து 30 கோடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்தியாவோட மக்கள் தொகை வந்து 140 கோடி. நாம் தான் வந்து உலக மக்கள் தொகையில் வந்து முதலிடத்தில் இருக்கோம். அதாவது 1945ல வந்து 30 கோடி இருந்த மக்கள் தொகை இன்றைக்கி வந்து 140 கோடி வந்திருக்குங்க. ஸோ எவ்வளோ அதிகமாக இருக்கும்னு கொஞ்சம் நினச்சி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து தரமான மருத்துவங்களும் ஒரு விதத்தில் காரணங்க. ஸோ இப்போ என்ன நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சிங்கிறது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் வளர்ந்து போகிறது வந்து ஒரு நிறைவான வளர்ச்சியாக இருக்காதுங்க. டெக்னாலஜி வளருது, இல்லை மற்றபடி வாகனங்கள் மாடல் மாடலாக வருது, டிசைன் டிசைனாக வருது, பல வகையான படிப்பு வருது, பல வகையான நோய்களும் வருது. ஸோ வந்து நம்ம வந்து ஐடி துறையில் வளர்கிறோம், அதில் வளர்கிறோம், மெக்கானிக் எல்லாமே வளருதுன்னா சந்தோஷந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து இயற்கை வளங்கள் வளருதா, இயற்கை வளருதான்னு நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியிருக்குங்க. ஏன்னா இயற்கையை வந்து பாதுகாக்காமல், இயற்கை வளங்களை பாதுகாக்காமல் நாம் வந்து மற்றதை மட்டும் வளர்ச்சின்னு எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து பேர் அழிவை தான் உண்டாக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. தெரியலன்னா கொஞ்சம் யோசிங்க. அந்த 1945ல வந்து 30 கோடி மக்கள் தொகை இருந்து சொல்கிறாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து தண்ணி வந்து 20 அடியிலேருந்து 30 அடியில் வந்துச்சுங்க. தண்ணி சும்மா கைப்பம்பில் போட்டு 20 ஃபீட்டில் போட்டாங்கன்னா கைப்பம்பில் தண்ணி அடித்தாலே குடிநீர் வந்துடுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்பொழுது 20லேருந்து 30 அடிக்குள்ளே கைப்பம்பில் தண்ணி வந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கைப்பம்பு கிடையாதுங்க, மோட்ரு தான் போட்டிருக்கோம். எவ்வளோன்னா 90 அடி போட்டிருக்கோம். 90லேருந்து 100 அடி போயிருக்குங்க. எப்படி கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து ஒரு 100 அடி வந்துடுச்சுங்க தண்ணி. பூமியோட அளவு வந்து அந்தளவுக்கு குறைஞ்சி போச்சுங்க. அதே மாதிரி மறுபடியும் இந்த பிளாஸ்டிக் தொல்லை அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அதாவது எல்லா துறையும் வளரணும், அதே சமயத்தில் வந்து இயற்கையும் நம்ம வந்து பாதுகாத்து இயற்கையும் பத்திரமா கொண்டுட்டு போகணுங்க. ஸோ ரெண்டுமே வளரணும், டெக்னாலஜியும் வளரணும், இயற்கையும் வளரணும். அப்போ தான் வந்து முழு வளர்ச்சியாக இருக்க முடியும். 30 அடியில் வந்து தண்ணி இன்றைக்கி 100 அடியில் வருதுங்க. சில இடத்துல 300 அடி, 450 அடின்னு போடுறோம். ஆக்சுவலாக வந்து அந்த மீத்தேன் என்ன சொன்னாங்கன்னா, அது பூமியில் உள்ள தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டா கேஸ் வரும்னு சொன்னாங்க. அவங்க பண்ண வேண்டிய வேலையை வந்து நாமளே பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறாங்க. இதேமாதிரி மோட்ரு போல் எல்லாருமே போட்டு போட்டு நாமளே தண்ணியை உறிஞ்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மீத்தேன் வந்து அவங்க எடுக்க வேணாம், நம்மளே சொல்லிவிடுவோம், எங்கள் பம்பில் வந்து இப்போ தண்ணி வரதில்லை சார், மீத்தேன் வருது எடுத்துங்க நம்மளே சொல்கிற நிலமை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து மனிதர்களாகிய நாம் வந்து டெக்னாலஜி மற்ற படிப்பை மட்டும் படித்தால் போதாது, இயற்கை சார்ந்த அறிவு வந்து ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அது வந்து பாட புத்தகங்களிலும் சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அது வந்து ஆணித்தனமாக சொல்லிக் கொடுக்கணுங்க. சும்மா அப்படியே இது வந்து 5 மார்க் கொஷின் படிச்சிங்கப்பா, இது 10 மார்க் கொஷின் படிச்சிங்கப்பாலாம் சொல்லக்கூடாதுங்க. இந்த இயற்கை சார்ந்த அறிவு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து வளர்க்கப்பட வேண்டும். பிளாஸ்டிக்னால் என்ன, அதை அப்போ எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்போ மக்கும், 30லேருந்து 300 வருஷம் ஆகும், கிளாஸ்னால் 4000 வருஷம் ஆகும். இதை வந்து உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்க, ரப்பர் யூஸ் பண்ணுறீங்க, கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்க, பல்பு பீஸாக போச்சு, அதெல்லாம் இருந்தால் இப்படி தான் இதை வந்து அப்புறப்படுத்தணும் இப்படிங்கிற மாதிரிலாம் சின்ன வயசுலேயே நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து பசங்க அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் வந்து இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய கடமைங்க. நம்ம வந்து மற்ற துறையில் வளர்ந்தால் மட்டும் பத்தாது, விவசாயத்துறை, இயற்கை சார்ந்த விஷயங்களையும் வந்து நம்ம பாதுகாத்து அதையும் வளர்த்து எடுத்துகிட்டு போனால் தான் வந்து இந்த உலகம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் யோசிங்க. நன்றி.